நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
என்னடா இங்க பாரு, பிரமாதம். நம்ம இலேஷையா எவ்வளவு பிரமாதமா காய்கறியை வெட்டியிருக்காரு பாரு. ஐயா இலேஷ்
சபாஷ்.
இலேஷ், இப்போ இது சாலடுக்கு தேவையான காய்கறிகள், இதையும் வெட்டிடு.
நிஷா, அட என்னம்மா இவ்வளோத்தையும் வெட்டணுமா? விட்டா மொத்த ஊருக்கே கட் பண்ண சொல்லுவ போல இருக்கே.
இங்க பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பிராக்டிஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம், அதனால கட் பண்ணிடுங்க.
ஏன் மொத்தமா குடுக்குற? தனித்தனியா கூட கன்ஃபியூஸ் ஆயிட போறான்.
என்ன நடக்குது இங்க? என்ன ஒரே சத்தமா இருக்கு?
என்ன ஏன் இவ்ளோ சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க எல்லாரும் இங்க? அட கடவுளே, என்ன இவ்ளோ காய்கறியை வெட்டி வச்சிருக்கீங்க? எல்லாமே பாழா போயிடாதா? யாரோட வேலை இதெல்லாம்? இலேஷ்,
இவ்வளவு உருளைக்கிழங்கா? உருளைக்கிழங்கு விலை தெரியுமா உனக்கு? கேரட்ல இருந்து கையெடு, முதல்ல கையெடு. வேலை வெட்டிக்கு போகாம வீட்டுல இருந்து எல்லா காய்கறியும் வேஸ்ட் ஆகுறியா? ஏன் இப்படி பண்ண?
அப்பா, இலேஷ் அண்ணா வேலை சம்பந்தமா தான் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு.
என்னது?
ஆமா, இலேஷ்க்கு கத்தி விக்கிற வேலை கிடைச்சிருக்கு.
என்ன?
அதாவது கிச்சன் நைஃப விக்கிற வேலை கிடைச்சிருக்கு.
அப்படியா?
நிஜமாவா?
ஆமா.
இலேஷ்க்கு வேலை கிடைச்சிருக்கா? அப்படின்னா இனிமே இவன் வேலைக்கு போக போறானா? அண்ணி, என்னால இதை நம்பவே முடியல. என்ன கொஞ்சம் கிள்ளுங்க.
இல்ல வேணாம், இதால கட் பண்ணுங்க.
இலேஷ்.
ஆமாப்பா, பெரியமா உங்களுக்கு தெரியுமா, இலேஷ் அண்ணா வேலை செய்யறதுக்காக பயிற்சி எடுக்கிறாரு.
அது மட்டும் இல்ல பெரிய மாமி, இலேஷ் வீடு வீடா போய் இதை டெமோ பண்ணி காட்டணும். அதுக்காக தான் நாங்க அவருக்கு ட்ரைனிங் கொடுக்கறோம்.
பாத்தீங்களா அலோக், ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நம்ம இலேஷ் நிச்சயமா வேலைக்கு போவான்னு உங்ககிட்ட சொன்னேன்ல. பாருங்க, என் புள்ள அப்படியே ஜென்டில்மேன் மாதிரி இருக்கான்.
நிஷா, வேலைக்காக தான் கட் பண்றான்னா எவ்வளவு வேணாலும் கட் பண்ண சொல்லு, நான் ஸ்பான்சர் பண்றேன்.
ஓ மாமா, thank you.
அது மட்டும் இல்ல, வேணும்னா இவன் ராத்திரி பூரா கட் பண்ணி பிராக்டிஸ் பண்ணட்டும்.
இல்ல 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 மாமா வேண்டாம், பிராக்டிஸ் முடிஞ்சது. நல்லா
ஒண்ணு பண்ணு, அக்கம் பக்கத்து வீட்ல இருக்கிற எல்லா காய்கறியும் கொண்டு வந்து இவங்கிட்ட கொடுத்து கட்
வெட்றா வெட்றா.
ரஜினி அக்கா, அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம், முதல்ல பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுங்க.
ஆமா, ரொம்ப நேரமா நீங்க வேலை பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களுக்காக வச்ச டோஸ்ட் கூட ஆறி போச்சு.
வந்துடுறேன் வந்துடுறேன்.
சோனா, அந்த கெச்சப் கொஞ்சம் எடு.
தோபி வந்துருவானே. அது நிஷா எலிஷோட ஷர்ட்டை வெளியே வைக்க மறந்துட்டேன். நான் போய்.
ரஜினி அக்கா உட்காருங்க.
ஆ
முதல்ல பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுங்க, உட்காருங்க.
சரி.
ராணி, ராணி இங்க பாரு.
ம் ம்
என்ன நீ பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு இருக்க? என்ன ராணி, உனக்கு தான் தெரியும்ல நம்ம பிரான்ச்ல பயங்கர கூட்டமா இருக்கும்னு. பிரேக்ஃபாஸ்ட் டைம்ல போனா லஞ்ச் டைம்ல தான் டோக்கனே எடுக்க முடியும்.
இந்திரனா, பேங்க்குக்கு போறீங்களா?
ஆ, பேங்க்ல நிறைய வேலை பெண்டிங்ல இருக்கு. இவளோட செக் புக் ஒரு மாசமா அங்கேயே கிடக்குது. அது மட்டும் இல்லடா, ஸ்வீட்டுக்கும் ஒரு அக்கௌண்ட் ஓபன் பண்ணோம். கஷ்டப்பட்டு அரை நாள் லீவ் வாங்கியிருக்கேன். இவன் என்னடானா <laughs> பெரிய மகாராணி மாதிரி உட்காந்துட்டு பட்டர் டோஸ்ட் சாப்பிட்டுட்டு இருக்கா.
இந்திரனா ரஜினி அக்கா இன்னும் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடல, அவங்கள சாப்பிட விடுங்க.
ம் அவருக்கு என்ன கவலை அதை பத்தியெல்லாம்.
ஆ
ரஜினி, என்னை கேட்டால் நான் உங்களை தான் தப்பு சொல்லுவேன். பின்ன எல்லா வேலையும் இழுத்து போட்டு நீங்களே செஞ்சுட்டு இருந்தா என்ன அர்த்தம்? இந்த பொம்பளைங்க எல்லாருக்குமே இருக்கிற பிரச்சனையே இதான். முக்கியமான வேலை ஏதாவது ஒன்று வச்சிருப்பீங்க, ஆனா அதை விட்டுட்டு மற்ற எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருப்பீங்க.
What, how dare you are? பொம்பளைங்களுக்கு எதிராக எப்படி இப்படி பேசலாம்? I protest. Okay
பரவாயில்ல விடு Suhana, இந்த ஆம்பளைங்களுக்கு வெக்கமே கிடையாது.
ஆ
பின்ன என்னவா, சாப்பிட உட்காரும்போது இதை பத்தியெல்லாம் யோசிக்கவே மாட்டாங்க. வயிறு நிறைஞ்சதும் கிச்சன்ல இருக்கிற பொம்பளைங்களை கத்துவாங்க.
ஆ சரி சரி, முதல்ல வாய மூடு, இல்லைன்னா பேங்கை மூடிடுவாங்க.
அது எப்படிங்க மூடுவாங்க? இப்பதானே திறந்துருப்பாங்க பேங்க்.
எது வாயா? ஆ ஆ ரஜினி,
இந்திரனா கொஞ்சம் தண்ணி குடிக்க விடுங்க.
வர்றேன்.
ரஜினி அக்கா take your time, finish it.
ம் ம் இந்த ஒரு நிமிஷத்துல வந்துடுறேன்.
Okay? தண்ணியை முதல்ல ஒழுங்கா குடிங்க. நீங்க சொன்ன வார்த்தைகளை முதல்ல திருப்பி வாங்குங்க.
நானா? என்ன வார்த்தை?
ஐயோ, not you, நீதான் mister Ishaan Kashyap, take your words back. அதான் அந்த பொம்பளைங்கன்னு what what
முக்கியமான வேலை இருக்கும்போது.
முக்கியமான வேலை இருக்கும்போது சம்திங் சம்திங். நீ ஏன் அந்த மாதிரிலாம் பேசுன? அதான் அது அது ஏன் அப்படி பேசுன?
இதை பாரு, நான் நான் ஆஃபீஸ் கிளம்புறேன். இதுக்கப்புறம் எல்லாமே கரெக்ட் ஆயிடும்னா.
ஆமா ஆமா, ரொம்ப சின்சியர் தான்.
ரஜினி சீக்கிரம் வா.
ஆ வந்துட்டேன். சரி சரி வாங்க போலாம்.
ஆ வா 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 வா.
ஆ ஒரு நிமிஷம் இருங்க.
இப்ப என்ன?
நாமளும் வீட்டில் இருக்க மாட்டோம். அப்புறம் இலேஷும் வீட்டில் இருக்க மாட்டோம். ஸ்வீட்டியை ஸ்கூல்ல இருந்து யார் கூட்டிட்டு வருவாங்க சொல்லுங்க?
ஆ
ஆ சின்னத்த
நான் போகவா? நான் கூட்டிட்டு வரேன்.
நீயா?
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 நீங்க எல்லாரும் எதுக்காக இந்த மாதிரி ரியாக்ஷன் கொடுக்குறீங்க? ஐ மீன், என்னால ஸ்வீட்டியை கூட்டிட்டு வர முடியும். நான் ஒன்றும் மவுண்ட் எவரெஸ்ட்னு குதிக்கிறேன்னு சொல்லலையே.
நிச்சயமா கூட்டிட்டு வருவியா?
ஆ, don't worry.
சரி, நீயே கூட்டிட்டு வந்துரு. Thank you so much.
ஆ அப்புறம் என் ரூம்ல இருக்கிற டிராக்கு மேல பேரண்ட்ஸ் கார்டு இருக்கு, அதை எடுத்துட்டு போக மறந்துடாத.
ஓகே.
அப்ப சரி, thanks thanks.
ஆ சரி, thank you thank you. வா வா வா.
உனக்கு என்னாச்சு? நீ ஏன் ஸ்டாச்சு மாதிரி நிக்கிற? அவங்கள விட உனக்கு தான் அவசரம்னு சொன்ன, நீ கிளம்பு.
சோனா, நீ ஸ்வீட்டியே ஸ்கூல்ல இருந்து கூட்டு வர போறியா?
ஆ ஏன்
இல்ல இல்ல, சுஹானா பாஷ்பாய் ஸ்கூலுக்கு போய் ஒரு குழந்தைய கூட்டிட்டு வராங்கன்னா அது உண்மையிலே பெரிய விஷயம் தானே?
அப்படின்னா கொஞ்ச நேரம் போய் பெரியம்மா கிட்ட உட்காரு. நீ நிறைய கத்துக்க வேண்டியிருக்கு. அவங்க நேத்து தான் எனக்கு ஒன்று கத்துக் கொடுத்தாங்க. தனக்காக தான் எல்லாருமே வாழறாங்க. தனக்காக எல்லாரும் தான் வாழறாங்க. அதுக்கப்புறம் மறந்து போச்சே.
இல்ல இல்ல ஒண்ணும் இல்ல, எனக்கு புரிஞ்சிருச்சு, நான் போயிட்டு வரேன்.
இல்ல இல்ல கொஞ்சம் வெயிட் பண்ண, நான் நல்லா ஞாபகப்படுத்தி பார்த்து சொல்றேன்.
இல்ல இல்ல நல்லா ஞாபகப்படுத்தி வச்சுக்கோ, நான் ஆபீஸ்ல இருந்து வருவேன்ல, அப்புறம் சொல்லு சொல்லு.
இல்ல இல்ல கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, எனக்கு ஞாபகம் வந்துருச்சு, வெயிட் பண்ண சொல்லிடுறேன்.
இல்ல நான் கிளம்புறேன், பாய் பாய் பாய்.
நமக்காக தான் நாம எல்லாரும் வாழறோம். தனக்காக தான் எல்லாரும் வாழறாங்க. ஆனா பெரியம்மா.
ஹலோ, சொல்லுங்க டாட். இல்ல, நான் ஒரு ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்திருக்கேன். இல்ல இல்ல லேட் பண்ண மாட்டேன், டைமுக்கு வந்துருவேன். டாட், நீங்க வீட்டுக்கு வரதுக்குள்ள நான் கண்டிப்பா வந்துருவேன். சரி, நம்ம சேர்ந்து டின்னர் சாப்பிடலாம். Okay okay, bye.
Hello Gopi மாமா, எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் போனை வைக்கிறேன். நான் போய் ஸ்வீட்டியை பிக்கப் பண்ண வேண்டியிருக்கு. ஸ்வீட்டி ரஜினி அக்கா இந்தர் அண்ணாவுடைய பொண்ணு. வைக்கட்டுமா? ஹலோ. ஆ டாலி அக்கா, என்னாச்சு? என்ன கோபி மாமா மயங்கி விழுந்துட்டாரா? என்ன நீங்க? சரி நான் போனை வைக்கிறேன், எனக்கு ரொம்ப டைம் ஆயிடுச்சு, நான் வைக்கிறேன். என்ன பாய். ஹலோ
Suhana, எங்க இருக்க? என்ன பண்ணிட்டு இருக்க?
அனி, நான் அப்புறமா உங்ககிட்ட டீட்டெயிலாக பேசுறேன், எனக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன். ஓகே?
அந்த விஷயம் உனக்கு தெரிஞ்சிருச்சா?
என்ன தெரிஞ்சு போச்சா? அதான் அப்புறமா பேசுறேன்னு சொல்றேன்ல.
பட் Suhana,
இப்படி கொடு. ஹலோ Suhana, Suhana சிட்டுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
கொடு. ஆ சொல்லு.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
Suhana எங்க இருக்க? என்ன பண்ணிட்டு இருக்க?
அனி, நான் அப்புறமா உங்ககிட்ட டீட்டெயிலாக பேசுறேன். எனக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறோம். ஓகே
இங்க கூட.
பட் Suhana
ஹலோ Suhana, Suhana, சிட்டுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
குடு. ஆ சொல்லு.
Car accident. உயிருக்கு ஆபத்து இல்ல, ஆனா அவனுக்கு உடம்பு ஃபுல்லா காயம் பட்டிருக்கு.
கமான் சொல்லு சொல்லு சொல்லு.
ஆக்சிடென்ட் ஆகி மூணு நாள் ஆச்சு, ஆனா எங்களுக்கு இன்னைக்கு தான் தெரியும்.
ஆ ஆ ஆ
சரி, அப்புறமா பேசலாம், எனக்கு லேட் ஆகுது. பாய்.
நீயா? நீ இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
உன்னை பாக்குறதுக்கு தான் இங்க வந்தேன்.
என்ன என்ன பாக்குறதுக்கா? என்ன வேணும் உனக்கு? ஒரு நிமிஷம், என்னோட அட்ரஸ் உனக்கு எப்படி கிடைச்சது?
நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? நீ தப்பான அட்ரஸ என்கிட்ட கொடுத்தா என்னால உன்னை கண்டுபிடிக்க முடியாதா? லாண்ட்ரி ஷாப்ல இருந்து உன்னை ஃபாலோ பண்ணிட்டு தான் வரேன். அன்னைக்கு மால்ல ஒரு பேப்பர்ல எனக்கு ஃபோன் நம்பர் எழுதி கொடுத்தியே, அந்த பேப்பர்ல தான் லாண்ட்ரி அட்ரஸ் இருந்தது. அதாவது தப்பான நம்பர் இருந்தது.
அப்போ நீ என்ன ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்க? உனக்கு என்னதான் வேணும் இப்ப?
உன்கிட்ட எனக்கு என்ன வேணும்? என்ன நினைச்சிட்டு இருக்க? நான் உன் பின்னாடி.
சரி ஒரு நிமிஷம் இரு, நாம உள்ள போய் பேசலாமே. இங்க பேசினா சரியா இருக்காது. ம் ப்ளீஸ்.
இந்த மாதிரி ஒருத்தங்க பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு வர்றது தப்புங்கிறது உனக்கு தெரியாதா?
சரி தப்ப பத்தி பேசுறதுக்கு உனக்கு எந்த அருகதையும் கிடையாது. நீ எனக்கு தப்பான நம்பரை கொடுத்திருக்க, அது மட்டும் சரியா?
Okay, I agree. இப்போ உனக்கு என்னதான் வேணும்னு சொல்லு. உன் கூட வேற யாரெல்லாம் இருக்காங்க? அவங்க வெளியே கூட நிக்கலாம், அவங்களே உள்ள கூப்பிடு.
உள்ள கூப்பிடவா? யார? நீ என்னை பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்க? உன் பின்னாடி வந்து ஃபாலோ பண்றதுக்கு எனக்கு ஒன்னும் ஆசை இல்ல. நீ எனக்காக கொடுத்த பணத்தை திருப்பி கொடுக்க தான் நான் உன்னை ஃபாலோ பண்ணேன். இந்தா எண்ணி பாத்துக்க. அன்னைக்கு எனக்கு ட்ரெஸ் வாங்க இவ்வளவு பணம் தானே நீ கொடுத்த? ஆனா இனிமே எந்த காரணத்துக்காகவும் ஏன் வழியில குறுக்க வராத, புரியுதா?
ஆமா, அதெல்லாம் ஓகே தான். ஆனால் எனக்கு இந்த பணம்லாம் வேண்டாம்.
ஏன் உன்கிட்ட அவ்வளவு பணம் இருக்கா? இப்படிதான் எல்லாருக்கும் கொடுப்பியா? Thank you. எனக்கு உன்னோட பணம் எதுவும் தேவையில்லை.
Actually it's not that. அன்னைக்கு நீ எம்பி த்ரீ பிளேயர் திருப்பி கொடுத்தல்ல, அந்த உதவிக்கு முன்னாடி நான் செஞ்சது ஒரு விஷயமே இல்லை.
முதல்ல நீ ஒரு சைக்கோவா இருப்பியோன்னு என் மனசுக்கு தோணுச்சு. ஆனா நீ அந்த டைப் இல்ல. Anyway, forget it.
ஏய், ஒரு நிமிஷம் இரு. Um listen, I am sorry. Actually I am very very sorry. நாம் இது வரைக்கும் நிறைய தடவை மீட் பண்ணியிருக்கோம். ஆனால் இப்போ வரைக்கும் எனக்கு உன்னோட பேர் கூட என்னன்னு தெரியாது. நீ என்னோட பேர், அப்புறம் என்னோட அட்ரஸ், என்னை பற்றி இன்னும் என்னெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கியோ தெரியல. If you don't mind, உன்னோட பேர் என்னங்கிறத சொல்ல முடியுமா?
கண்டிப்பா, அஃப்கோர்ஸ். நான் உன்ன மாதிரி மிஸ்டீரியஸ் கிடையாது. என்னோட பேர் சஞ்சனா வாஜ்பாய். நான் ஜிகே மெயின் ரோட்ல இருக்கேன். அண்ட் ஒன் மினிட், இந்தா என்னோட அட்ரஸ். லாண்ட்ரி கூட அட்ரஸ் இல்ல.
ஹலோ,
Suhana, hey, I'm okay. நான் நல்லா தான் இருக்கேன். நீ கவலைப்படுற அளவுக்கு ஒன்றும் இல்லை, எல்லாம் சின்ன காயம்தான்.
Shut up. Drive பண்ணும்போது உன் கவனம் எங்க இருக்கு? ஒழுங்கா டிரைவ் கூட பண்ண தெரியாதா? உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க? உன் மேல உனக்கு அக்கறையே கிடையாதா? மாத்திரை சாப்பிட்டியா? உனக்கு ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. இப்போ இடியட் மாதிரி எதுக்காக ஸ்மைல் பண்ற?
இப்பவும் என்ன நினைச்சு நீ கவலைப்படுறல்ல?
உன் மேல எனக்கு என்ன அக்கறை? நீ என்ன ஸ்பெஷலா?
அதனால தானே ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு கேள்விப்பட்ட உடனே ஓடி வந்த. ஒரு வகையில இதுவும் நல்லதுதான். இதை வச்சாவது நீ என்ன பார்க்க வந்தல்ல.
Just shut.
Hey hey, கொஞ்சமாவது என் மேல கருணை காட்டு. இப்ப இதை வேற தூக்கி அடிச்சுன்னா ஃப்ராக்சர் ஆகாத கை நிஜமாவே ஃப்ராக்சர் ஆயிடும். Come on Suhana. Okay okay, நான் சிரிக்க மாட்டேன், போதுமா? எவ்வளவு நாள் கழிச்சு மீட் பண்ணிருக்கோம், ஏதாவது பேசு Suhana. நம்ம பேச வேண்டியது நிறைய இருக்கும்னு நினைக்கிறேன்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அட கடவுளே, எனக்கு தலையே வலிக்க ஆரம்பிச்சிடுச்சு.
என்னாச்சு?
அத்தையும் மாமாவும் சண்டை போடும்போது நான் ஏன் தான் குறுக்க போனேனோ.
தெரியும். அப்பா அந்த காஞ்சிபுரம் சுகுணாவோட கல்யாணத்துக்கு போகணும்னாரு, அம்மா போக கூடாதுன்றாங்க. அதே நேரத்துல அப்பாவை தனியாவும் போக விட மாட்டாங்க. ஏன்னா அங்க அப்பாவை கவனிச்சுக்க யாரும் இல்லையே.
இல்ல இல்ல இல்ல, பிரச்சனை அதே இல்ல, சண்டைக்கான காரணமே வேற.
என்னாச்சு?
அத்தையும் போறேங்கிறாங்க.
ஓ, நல்ல விஷயம் தானே.
ஆனா மாமா என்னடான்னா என் மேல நம்பிக்கை இல்லாம நீ கூட வரியாங்கிறாரு. சண்டை ஆரம்பிச்சிடுச்சு.
இது போதும்ல?
போதும்.
ம், ஒன்று
சரி,
எல்லாம் சரியா இருக்குல்ல?
ஆ
இது வந்துட்டாங்க பாரு.
பாத்தீங்களா?
எல்லாம் கரெக்டாக இருக்கு.
ஏன்டா இவ்ளோ லேட் ஆயிடுச்சு?
அம்மா
அம்மா லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வந்துட்டோம்.
ஆ,
இல்லைம்மா பேங்க் வேலையெல்லாம் முடிச்சிட்டோன்னு சொல்ல வந்தேன்.
எல்லாம் முடிஞ்சிச்சுல?
ஆ முடிஞ்சது.
பேங்க்ல ரொம்ப கூட்டமா இருந்ததா?
கூட்டம்லாம் ஒண்ணும் இல்ல அத்தை. ஆனா எத்தனை இடத்துல சைன் வாங்குறாங்க தெரியுமா? சொல்ல போனா சைன் போட்டு போட்டு டயர்ட் ஆயிட்டேன். இங்க பாருங்க, அடுத்த தடவை நீங்களே போங்க, என்ன கூப்பிடாதீங்க.
சரிம்மா சரி, நானே பேங்க்குக்கு போய்க்கிறேன். ஆ இந்தாங்க இந்தாங்க. ஐயோ ஆஃபீஸ்க்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சே. இப்போ போனால் ஆஃப் டேவாவது தப்பிக்கும், இல்லைன்னா மொத்தமாக லீவ் போட வேண்டியதுதான். அம்மா சீக்கிரம் டிஃபன் கொடுங்கம்மா, லேட் ஆயிடுச்சு.
ஐயோ, டிஃபன் எதுக்கு எடுத்துட்டு போனோம்? அதான் நேரம் ஆயிடுச்சுல, சாப்பிட்டுட்டே போயிடும், சூடா இருக்கு.
ஐயோ இல்லைம்மா, அப்புறம் முழு நாள் லீவ் ஆயிடுமா.
இல்லடா.
இல்லைம்மா நான் சொல்றதை கேளு.
இங்க பாரு, இந்த சாப்பாடு ரெடியா தான் இருக்கு, வா சீக்கிரமா சாப்பிடலாம்.
இல்லைம்மா சித்தி.
அக்கா நீங்க எடுத்துட்டு வாங்க. முதல்ல நீ வந்து இப்படி பொறுமையா உட்காரு.
ஆ சரி சரி, சீக்கிரம் எடுத்துட்டு வாங்க.
வா, நீ உட்காரு.
ஆ எவ்வளவு நேரம் ஆயிடுச்சு.
அப்படி வாயில போட்டுக்க.
நல்ல வேலை Suhana கிட்ட சொல்லி ஸ்வீட்டியை கூட்டிட்டு வர சொல்லிட்டேன். இல்லன்னா என்ன ஆகுறது?
ஆ
அத்தை ஸ்வீட்டி சாப்பிட்டாளா?
ஆனா ஸ்வீட்டு ஸ்கூல்ல இருந்து இன்னும் வரவே இல்லையே.
வரலையா?
வரல.
ரொம்ப நேரம் ஆயிடுச்சே.
வரலன்னா என்ன அர்த்தம்?
அது
ஆமா, ஸ்வீட்டி இன்னும் வரல ஸ்கூல்ல இருந்து. டைம் என்னாச்சு?
ரொம்ப டைம் ஆயிடுச்சுமா.
ஸ்கூல் விட்டு ரொம்ப நேரம் ஆயிருக்கும் போல இருக்கே.
ஆ
அப்ப ஏன் இவ்ளோ லேட் ஆகுது? Suhana அவளை கூட்டிட்டு வர போயிருக்கால.
ஆ,
ஆ Suhana தான் போயிருக்கா. அதுவும் ரொம்ப நேரத்துக்கு முன்னாடியே அவ கிளம்பிட்டா. அவ போகும்போது மீனா தான் அவளை பார்த்தாளாம். இந்நேரம் வந்துட்டு தான் இருப்பாங்க, எப்ப வேணாலும் வருவாங்க.
ஆ ஆமாம்மா, வர்ற வழியில் Suhana ஸ்வீட்டுக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்குறேன்னு எங்கேயாவது கடையில் உட்காந்துருப்பாங்க.
ஆ
ஆ
நிச்சயமா அப்படிதான் நடந்திருக்கணும். ஆ, ஸ்வீட்டி ஐஸ்கிரீம் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பா, சீக்கிரம் வந்துருவா, நீ ஒண்ணும் கவலைப்படாத.
ம் ஆ
முதல்ல சாப்பிட உட்காருங்க, நான் சாப்பாடு எடுத்துட்டு வரேன்.
ஆ சரி சரி, வாங்க வாங்க.
இந்தர்,
ஆ
எனக்கு Suhana மேல நம்பிக்கை இல்ல.
அட
ஏன் ரஜினி இந்த மாதிரி எல்லாம் பேசுற? ஸ்வீட்டிய கூட்டிட்டு வான்னு Suhana கிட்ட நீ சொல்லிட்டல, கண்டிப்பா கூட்டிட்டு வருவா.
ம்
அம்மா நான் ஃபோன் பண்ணி பாக்குறேன்.
சரி, உன் திருப்திக்கு ஒரு ஃபோன் பண்ணிக்கோ போ.
ஆ
ஆ
ஃபோன் பண்ணா கொஞ்சம் திருப்தியா இருக்கும் அவளுக்கு.
என்னாச்சு ராணி?
ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறா. அம்மா ஏமா இப்படி ஒவ்வொரு தடவையும் Suhana ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறா? அம்மா இந்தர் போங்க, ஸ்கூல்ல போய் பார்த்துட்டு வாங்க.
ராணி வந்துருவா ராணி, நீ எதுக்கு இப்படி பண்ண?
இல்ல எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா. இந்தர் போங்க ப்ளீஸ்.
சரி நான் போறேன், நீ பதட்டப்படாம இரு சரியா?
இந்தர் இந்தர் போடா.
அட போங்களேன்.
ஆ இந்தர் போறான்ல, போய் பார்த்துட்டு வருவான்.
ஆ போறேன் போறேன்.
அம்மா
அக்கா, ஆனா Suhana ஏன் போன் எடுக்கல?